அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ஒருவருக்கு முன்னால் என்னை பற்றி கூறப்பட்டு அவர் என் மீது சலவாத்து கூறவில்லை என்றால் அவர்தான் உண்மையான கஞ்சன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி, ஹதீஸ் எண் மூவாயிரத்து ஐநூற்று நாற்பத்து ஆறு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளுள் ஒன்று அவருக்காக பிரார்த்தனை செய்வது, அதாவது அவர்களின் மீது சலவாத்து சொல்லுவது. அதை பற்றி ஆர்வமூட்டும் விதமாக ஹதீசுகளில் பல செய்திகள் வந்துள்ளன. சலவாத்து சொல்லுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள், அழியக்கூடிய பாவங்கள் என்று ஒரு பட்டியலையே அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலமாக நமக்கு சொல்லுகின்றான். அவ்வாறிருந்தும் அல்லாஹுவின் தூதர் அவர்களை பற்றி நமக்கு முன்னால் கூறப்படும் நிலையில் அவர்களின் மீது நாம் சலவாத்து சொல்லாமல் இருந்தால் அதன் காரணமாக நாம் கஞ்சத்தனமுடையவர்களாக ஆகிவிடுவோம் என்பதை இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துகிறது. விளங்கி நடப்பதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.